அனைவருக்கும் வணக்கம் சகோதர சகோதரிகளே, Pappu Family குறிப்பாக இன்றைக்கி நம்ம இந்த லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சாட்டர்டே. இந்த வாரம் ஃபுல்லாக நம்மளுக்கு ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லை. ஆறு மணிக்கு தான் வழக்கமாக சனிக்கிழமைனா ஒரு நைன் ஓ கிளாக் தான் எழுந்துப்போம். ஆனால் இன்றைக்கி ஆறு மணிக்கே எழுந்து அத்தை மட்டும் வீட்டில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒயிட் ரைஸ், சாம்பார், அதுக்கப்புறம் கேரட் பொரி, பீன்ஸ் போச்சே பீட்ரூட் பொரியல் செஞ்சுட்டு காலையில் வந்து டீ போட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு நாங்களுமே குடிச்சிட்டு நாங்கள் ஃபேமிலியாக இன்றைக்கி எங்கே கிளம்புனோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆறு மாதமாக ஜூம் ஆப்பில் வந்து எங்களுடைய ஆயர் கனகராஜ் ஆயர் அவர்கள் வந்து பாடல், கீர்த்தனை பாடல், கீர்த்தனை பாடல்களெல்லாம் வந்து ஜூம் ஆப்பில் பாட விருப்பம் உள்ளவர்கள்லாம் அதில் வந்து லிங்க் அனுப்புவார். அந்த கிளாஸில் தான் நாங்கள் அட்டன் பண்ணின்னு இருந்தோம். ஃப்ரைடே ஆனால் night eight thirty to nine thirty இல்லை நைன் ஓ கிளாக் வரைக்கும் ஒரு வாரத்துக்கு ரெண்டு பாட்டு. ஏன்னா அந்த உலகத்தில் கிறிஸ்டியன்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய போதகர்கள் இருக்கிறாங்க, நிறைய சிங்கர்ஸ் இருக்கிறாங்க அழகாக ஏசப்பாவோட பாட்டை பாடுறதுக்கு. அது எல்லாவற்றை காட்டிலும் எனக்கு வந்து இந்த பாட்டை கேட்டால் எனக்கு ரொம்ப அழ வரும்பா அப்படின்னா கீர்த்தனை பாடல் தான். எனக்கு நான் பாடுறதை விட மற்றவங்க பாடுறத மெய் மறந்து கேட்டாலே எனக்கு கண்ணுலேருந்து அவ்வளோ தண்ணி வரும். கீர்த்தனை பாடல்கள்லாம் வந்து இப்போது நிறைய சர்ச்சுங்கள்லாம் பாடுறது இல்லை. ஆனால் நம்ம தென்னிந்திய திருச்சபை சிஎஸ்ஐ சர்ச்சில் ஆராதனையில் பார்த்திங்கன்னா கீர்த்தனை பாடல்கள் தான் பாடின்னு இருக்கோம். அது வந்து தையூர் சர்ச்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீர்த்தனை தான். பெர்க்மான்ஸ் கூட அலோட் கிடையாது. ஆனால் கொஞ்ச நாள் நாங்கள் பெர்க்மான்ஸ் பாடி இருந்தோம். அதுக்கப்புறம் காலையில் எழுந்து வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு எயிட் தேர்ட்டிக்கெலாம் வந்து வாகனம் ஒழுங்கு பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து வீட்டிலேருந்து போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அந்த ஜூம் ஆப்பில் ஆறு மாதம் அட்டன் பண்ணோம் இல்லைங்களா, அது வந்து ஐயர் என்ன பண்ணிட்டார், ஆயர் அவர்கள் ஒரு நாள் வந்து ஆஃப்லைன் கிளாஸ் ஏதாவது ஒரு சர்ச்சில் ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வந்து பாடல்லாம் கற்றுக்கலாம், ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் கிறிஸ்தவ கீர்த்தனை பயிற்சி முகாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. இதுதான் ஃபஸ்ட் டைமு. இந்த கூடுகை தான் முதல் கூடுகை. முதல் கூடுகையே வந்து ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. ஐம்பது பேர் எதிர்பார்த்தாங்க, ஆனால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூறு பேர் வந்தாங்க. பேரூர் வடநெம்மேலி சொல்லுவாங்க, ஈசிஆரில் இருக்குது அந்த சர்ச்சு. நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. ஒரு நாள் முழுக்க வந்து ரெண்டு டீச்சருங்க கலந்துக்கினாங்க, பாடல் ஆசிரியர்கள் நிர்மலா மேம், செல்வமலர், அப்புறம் எங்கள் ஆயர், அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க ரெண்டு பேரும் சிங்கர்ஸ் வந்திருந்தாங்க. கல்யாணத்தெல்லாம் பாடுவாங்களாம். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த நாளை வந்து மறக்கவே முடியாது. ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கீர்த்தனை பாடலாம். எப்படி பிடிக்கும்னா, சின்ன வயசில் எங்கள் ஊரில் வந்து தாத்தாங்களாம் இருப்பாங்க. தாத்தாங்களாம் சர்ச்சில் அப்போ வந்து இவ்வளோ மியூசிக் கிடையாது, எதுவுமே இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல் அப்போ கிடையாது. நம்மளாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது. ஆனாலும் அவ்வளோ பக்தியாக கீர்த்தனை பாடல்களை மனப்பாடமாக பாடுவாங்க. எங்களுக்கும் சொல்லி கொடுப்பாங்க. எங்கள் பேரன் பேத்தி உங்கள் பேரன் பேத்தி அப்படிலாம் கிடையாது. ஸ்கூலில் வந்து நாலரை மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சுதுன்னா நாலரைலேருந்து அஞ்சு வரைக்கும் சொல்லி கொடுப்பாங்க. அர்ப்பன் பண்டிகைனா ஒரு ஒரு தாத்தா வீட்டுக்கும் தான் போவோம். இப்போலாம் நம்ம வந்து சர்ச்சில் ப்ராக்டிஸ் அஞ்சு மணிக்கு வாங்கன்னு குரூப்பில் போடுறோம். ஆனால் அப்போல்லாம் வந்து தாத்தாக்கு இந்த பாட்டு நல்லா தெரியும். ஜோசப் தாத்தா, அதுக்கப்புறம் தாஸ் அங்கிளோட அப்பா, சித்தப்பாவோட அப்பா, அருள் தாத்தா, அது மாதிரி வந்து அவங்களாம் சிங் அண்ணன், சாது சுந்தர் சிங் அவர் பேர், அவங்களாம் சொல்லி கொடுத்த பாடல்லாம் எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது. சின்ன வயசில் அவங்க சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனால் அவங்களாம் இன்றைக்கி இல்லைனாலும் அவங்க நம்மளுக்கு சொல்லி கொடுத்த பாடல்கள் மறக்காமல் வந்து நம்ம இருக்குது, நல்லாயிருக்கும் பாடும்போது. அதனால நான் ரொம்ப ஹாப்பியாக காலையிலேருந்து கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு போயிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக அங்கே தான். இது வந்து நம்ம வீட்டு மாடி மேலெல்லாம் இப்போ உங்களுக்கு காட்டின்னு இருக்கேன். காலையில் மெத மேலே துணி எடுத்துன்னு வர போனேன். இதுதான் எனக்கு கல்யாணத்துக்கு கொடுத்த ஷோஃபா. அது வந்து அப்போவே ஒரு முப்பதாயிரம் நினைக்கிறேன். கல்யாணத்துக்கு எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தாரு. யாருக்கும் கொடுக்கவும் மனசு இல்லாத, அதை ரெடி பண்ணவும் முடியாத, நல்லா வெயிலில் போட்டு வச்சுட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாடி மேலே இதுதான் நம்ம வீட்டு மாடி. அதுக்கப்புறம் காலையிலையுமே வந்து கிளம்பியாச்சு. வீட்டிலேருந்து எயிட் தேர்ட்டிக்கு போனோம். கரெக்டாக நாங்கள் ஒரு நைன் தேர்ட்டிக்கெலாம் அங்கே போய் ரீச் ஆகிட்டோம். அங்கேயே வந்து ஸ்நாக்ஸு, வடை, அதுக்கப்புறம் மதியம் சாப்பாடு நல்லா கொடுத்தாங்க. அந்த சர்ச்சில் நல்லா உபசரிப்பாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. இதுதான் எங்கள் புது சர்ச்சோட சிலுவை. நம்ம வீட்டு மாடி மேலேருந்து பார்த்தாலே நல்லா தெரியுது. ஜூம் பண்ண மழை வருது. அதை பார்க்கும்போது இன்னும் மகிழ்ச்சியாக இருந்தது. பரவாயில்ல, தூங்கி எழுந்தது நம்ம வீட்டு மாடி மேலேருந்தே புது சர்ச்சு தெரியுதே அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு நல்லா ஹைட்டாக வந்து உயரமாக சிலுவையை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து அதுக்கப்புறம் கீர்த்தனை பாடல்கள்லாம் எனக்கு வந்து நிறைய தெரியுன்ற திமிரில் இருந்தேன். ஆனால் இன்றைக்கி ப்ர இன்றைக்கி அந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, முக்கால்வாசி பாடல் நம்மளுக்கு தெரியல. அப்படியே தெரிஞ்சாலும் அது ஒரிஜினல் ராகம் கிடையாது அப்படின்ட்டு. அப்போ தான் நான் அங்கே உட்காந்து யோசித்தேன், சே நம்ம சர்ச்சில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, இன்னும் கூட நம்மளால் ஒரு இருபது பேரை கூட்டின்னு போயிருக்க முடியும். ஆனால் யாரும் வர விருப்பம் இல்லை, வரலையே அப்படின்னு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இது மாதிரி நாட்களெல்லாம் வந்து நம்மளுக்கு திரும்ப கிடைக்குமா தெரியாது. ஆனால் கிடைக்கும் போது நம்ம பயன்படுத்திக்கணும். இன்றைக்கி நிறைய பாடல்கள் கற்றுக்கணும். அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்லா ராகத்தோட, ஒரிஜினல் ராகத்தோடு வந்து ஆயர் வந்து சொல்லி கொடுத்தாரு. என்னோடய ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க, எங்கள் தம்பி ஒய்ஃப் வந்திருந்தாங்க. நிறைய நாங்கள் ஜூம் ஆப்பில் பார்த்த நிறைய சிஸ்டர்ஸ்லாம் வந்து நேரில் வரும்போது அவங்களாம் ஒரே ஹாப்பியாயிட்டாங்க. யார் நீங்கள் தான் பாப்புவா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் சிஸ்டர் அப்படின்னு. அதான் ஜூம் ஆப்பில் பார்த்துருக்குறோம். ஆயர் வந்து பாடும்போது ரிப்பீட் பண்ண சொல்லுவார். அதுக்கப்புறம் ரொம்ப இன்றைக்கி நாளே வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக போச்சு. ஃபோன் எல்லாத்தையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நான் பாட்டுன்னு பாடல் புத்தகத்தை வச்சுக்கின்னு உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் டே உட்காந்தேன். என்னால் அப்புறம் முடியல. பயங்கர இடுப்பு வலி, கை வலி. ஐயோ சேரில் உட்காந்துருக்கலாமோ அப்படின்னு நினச்சேன். காலையும் நீட்டி உட்கார முடியல. முதல் லைனில் உட்காந்துக்கின்னு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இதுதான் வந்து நான் சொன்னேன்ல பேரூரில் வடநெம்மேலி சர்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா சின்னதாக இருந்தாலும் ரொம்ப ஒரு நல்லா இருந்தது சர்ச்சு. அந்த அக்காவும் அந்த அண்ணாவும் தான் பேடும் வாசித்தாங்க, கீபோர்டும் வாசித்தாங்க, பாடலும் அவ்வளோ அழகாக பாடினாங்க அவங்க. கீர்த்தனை பாடல்களாக வந்து எல்லாராலையும் பாட முடியாது. ஏன்னா வார்த்தைகள் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ராகமும் வந்து எல்லா ராகத்தை விட கஷ்டமாக இருக்கும். தமிழ் நல்லா உச்சரிக்க தெரியணும். தமிழ் வந்து நல்லா வாயில் வரணும் ஃபஸ்ட்டு. அது ரொம்ப ஈஸியான வரிகளாக இருக்காது. நம்ம திருக்குறள், ஆத்திச்சூடி அது மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ கருத்துக்கள் உள்ளதாக இருக்குது. எங்கள் ஆயர்லாம் முறைப்படி சங்கீதம் கற்றுக்கின்னு இருக்கிறாரு. சூப்பராக பாடுவார். நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு திறமை மிக்க ஒரு ஆயர் எங்களுக்கு சாமி கொடுத்துருக்கிறாரு. அவருமே வந்து நிறைய பேர் வரணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொயரில் கூட நாங்கள் ஹாஸ்டலில் படிக்கும்போது கொயரில் இருந்தோம். கொயர்னால் பாடகர் குழுவில் இருந்தோம். அப்போ எங்களுக்கு நிறைய அங்கிள்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த அங்கிள்லாம் இறந்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க சொல்லி கொடுத்த பாட்டுலாம் இன்னும் உயிராக இருக்குல்ல. எங்கள் மூலியமாக எங்கள் வாயிலேருந்து உச்சரித்து பாடுறோம்ல, அது மாதிரி தான் நம்மளுக்கு தெரிஞ்ச பாட்டா. அப்போ நான் தான் யோசித்தேன், நம்ம கூட நிறைய பேருக்கு பாட்டு சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுக்குறது பிரச்சனை இல்லை. எனக்கே முறையாலாம் நான் சங்கீதம்லாம் கற்றுக்கல. ஆனால் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் சத்தமாக பாடுவேன், கொஞ்சம் ராகமாக பாடுவேன். ஆனால் வந்து நிறைய பாட்டல் பாடல்லாம் வந்து கற்றுக்குன்னு பாடணும் அப்படின்னு நினைப்பேன். ஐம்பது பேர் தான் பிளான் பண்ணாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஜென்ஸுலாம் கூட அவ்வளோ அழகாக கொயிட்டாக கீழே உக்காந்துக்கின்னு சப்பலாங்கோல் போட்டு உக்காந்தாங்க. அவ்வளோ ஒரு கொயிட்டாக உட்காந்து எல்லா பாடலுங்க அதை கற்றுக்கினாங்க. கிறிஸ்டன் ஆயருடைய ஆயருக்கு ரெண்டு மகன், பெரிய மகனுக்கு இன்றைக்கி பர்த்டே. இதை பார்க்குற நீங்கள் கூட குழந்தைக்காக, ஆயர் அம்மாக்காக, ஆயர் செய்கிற ஊழியங்களுக்காக, எங்கள் தையூர் பாஸ்டேட்டுக்காக நீங்கள் ஜெபம் ஜெபம் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனலில் எங்கள் சித்தப்பாங்க, எங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் பார்க்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸு பார்க்குறவங்களாம் லைக் பண்ண.